குன்றுகளை பாதுகாக்கிறதுக்காக எந்த நிச்சயமான ஒரு இதுவே கிடையாது. குறிப்பா பெண்களுக்கு நாங்க கையெடுத்து வணங்கணும். நீங்களாம் வந்து சாதாரண பெண்கள்ல எங்கள் மகமாயிகள், எங்கள் என்ன எங்க அம்மா மாரியம்மா எல்லாமே முத்துப்புடாரி சூழப்புடாரி காளியம்மா எல்லாமே நீங்க தான். உங்களுடைய பங்களிப்பினால இந்த வெற்றி சாத்தியமாச்சு. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த எல்லாருமே வந்து கொஞ்சம் அமைதியாவே இருங்க.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கிரானைட் கல்குவாரிக்கு எதிரான போராட்டத்திற்கு மக்களுக்கு கிடைத்துள்ள மாபெரும் வெற்றிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி மக்களுடைய கனிம வள கொள்ளைகள் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத தமிழகம் முழுவதும் எல்லா இடத்துலையும் தெரிவிச்சிட்ருக்காங்க. அந்த வகையில் முன்பெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தால் கடந்து போகிற மக்கள் தற்போது என்ன பண்ணுறாங்கன்னா இறங்கி அதற்காக போராட்டம் செய்யவே ஆரம்பிச்சிடுறாங்க. இது எந்த கட்சி சார்ந்தும் இல்லாமல் அந்த ஊருக்காக அந்த மக்களை முன்னெடுக்கும் நிலைமை இப்போது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது திராவிடத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். கிரானைட் குவாரிக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க மதுரையில். மதுரை மாவட்டம் அந்த கொட்டாம்பட்டி அருகே சேக்காம்பட்டி, செக்கடாம்பட்டி, ஒட்டக்கோவில்பட்டி ஆகிய 3 இடங்களில் வந்து இந்த கிரானைட் குவாரிகள் அமைக்கணும் அப்படின்னு மதுரை மாவட்ட நிர்வாகம் டெண்டர் எடுக்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கிரானைட் குவாரிகள் அமைத்தால் இந்த பகுதியில் இருக்க கண்மாய்கள் பாதிக்கப்படும், விவசாயம் பாதிக்கப்படும். அதனால் இந்த குவாரி வந்து அமைக்கணுன்ற அந்த விஷயம் உடனடியாக மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேக்கிப்பட்டி, செக்கடம்பட்டி, ஒட்டக்கோவில்பட்டிங்கிற அங்கே உட்பட மொத்தம் ஒரு 5 கிராம மக்கள் எல்லாருமே வந்து செப்டம்பர்லேருந்து இந்த தொடர் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தாங்க. இதனால் டெண்டர் விடுவது அப்படிங்கிறது தற்காலிகமாக நவம்பர் 30க்குன்னு மாற்றி வச்சுருந்தாங்க. டெண்டர் விடுவது குறித்து இன்னும் 3 நாளே இருக்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு செய்தி வெளிவந்தது. அந்த செய்தியில் மறுபடியும் அவங்க போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒன்று நவம்பர் 29க்குள்ளே அரசு இது சம்பந்தமான ஒரு சுமூகமான முடிப்பை எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முன் வச்சுருந்தாங்க. அந்த நேரத்தில் தற்போது வெளிவந்திருக்க அந்த விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏலம் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துட்டு இருந்த அந்த விஷயம் இனி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு மாத கால அளவிற்கு ஒத்தி வைக்கப்பட்டும் அன்றும் ஏலம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, நிர்வாக காரணங்களால் பொது ஏலம் ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிறத மதுரை மாவட்ட ஆட்சியரே வெளியிட்டிருக்காங்க. இது மக்களுக்கு கிடைத்திருக்க ஒரு மாபெரும் வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்ச்சியாக மண் மீதும் மக்கள் மீதும் அன்பு கொண்டிருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் இந்த வெற்றியை சமர்ப்பிப்பதில் மிகப்பெரிய சந்தோஷம்தான் கூடுகிறது அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வை என்னங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.